நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், ஒன்றாக இருந்த அண்ணன் தம்பிக்குள் திடீரென பெரும் சண்டை வந்து பிரிந்து விட்டார்களா? அது எதனால் நடந்தது என்பதே தெரியாமல், காரணம் புரியாமல் இருவரும் சண்டையிட்டு கொண்டிருக்கின்றார்களா? அதை சரி செய்வது எப்படி, எதனால் இவ்வாறு சண்டை உண்டாகிறது என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். நன்றாக இருந்த வியாபாரத்தில் ஒன்றாக கொடிகட்டி பறந்து கொண்டிருந்த அண்ணன் தம்பிகள் எந்தவிதமான காரணமுமே இல்லாமல் திடீரென அடித்துக்கொண்டு ஒருவரை ஒருவர் பகைத்து கொண்டு இப்பொழுது பிரிந்து இருக்கிறார்கள். அது எதனால் நடந்தது என்பதை தெரியப்படுத்த முடியுமா என்று அன்பர் ஒருவர் கேட்டிருந்தார். அவருக்காகவும் இதுபோல ஒன்றாக இருந்த அண்ணன் தம்பிகள் திடீரென காரணமே இல்லாமல் பிரிந்திருக்கக்கூடிய மற்ற நபர்களுக்கு உதவக்கூடிய வகையிலும் இன்றைய காணொளியானது அமைந்திருக்கின்றது. நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். ஒற்றுமையாக இருக்கக்கூடிய அண்ணன் தம்பிகளை பிரிக்க வேண்டும் என்று நினைத்து ஒரு சில நபர்கள் தவறான ஆட்களின் வழிநடத்துதலுடன் இது போன்ற மாந்திரீக வேலைகளை செய்திருப்பார்கள். இந்த சண்டைகள் நடக்க அவர்கள் பயன்படுத்தக்கூடிய இரண்டு மூலிகைகள் காரணமாக இருக்கும். அந்த மூலிகைகள் காக்கை பூண்டு, குரங்கு மூலிகை என்கின்ற இரண்டு மூலிகைகள். இந்த இரண்டு மூலிகைகளையும் ஒரு குறிப்பிட்ட இடத்திலிருந்து எடுத்து சம்பந்தப்பட்ட அண்ணன் தம்பிகள் வியாபாரம் செய்யக்கூடிய இடம் அல்லது தொழில் செய்யக்கூடிய இடத்தில் மாற்றி வைக்கும் பொழுது எந்த விதமான காரணமும் இல்லாமல் அவர்களுக்குள்ளே சண்டைகள் ஏற்பட்டு பிரிந்து விடுவார்கள். இது மாந்திரிகத்தை வம்சாவளியாக செய்து வரக்கூடிய ஒரு சில நபர்களுக்கு மட்டுமே தெரிந்த ரகசிய முறை. அந்த முறையை பயன்படுத்தி இவ்வாறு அண்ணன் தம்பிகளை பிரிக்கும் பொழுது பிறரால் எதனால் இவர்கள் பிரிந்தார்கள் என்பதை கண்டுபிடிக்க சிரமமாக இருக்கும். ஏன் ஒரு சில நேரங்களில் சண்டை போட்டு பிரிந்த அண்ணன் தம்பிகளுக்குள்ளேயே இந்த குழப்பம் இருக்கும். எதனால் நாம் இவ்வாறு சண்டை போட்டு பிரிந்தோம் என்கின்ற குழப்பம் ஏற்படும். அவ்வாறு செய்யக்கூடியவை இந்த இரண்டு மூலிகைகளும். இந்த மூலிகைகளை பயன்படுத்தி அண்ணன் தம்பிகளை யாராவது பிரித்திருந்தால், நமது காணொளியில் நாம் சொன்ன முறையில் பாதிப்புகள் யாருக்காவது ஏற்பட்டிருந்தால் அதிலிருந்து வெளியே வரக்கூடிய இந்த இரண்டு மூலிகைகளையும் உங்கள் வீட்டிலோ, தொழில் நடக்கக்கூடிய இடத்திலோ, அலுவலகத்திலோ, வியாபாரம் நடக்கும் இடத்திலோ யாராவது வைத்து உங்களை பிரித்திருப்பார்கள் என்று நீங்கள் நினைத்தால் அதை முறிக்கக்கூடிய மாற்று மூலிகைகளால் தயார் செய்யப்பட்ட பொருட்கள் நம்மிடம் கிடைக்கின்றன. தேவைப்படும் நபர்கள் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையானவற்றை வாங்கி பயன்படுத்தி பிரிந்து சண்டையிட்டு விரோதிகளாக இருக்கக்கூடிய அண்ணன் தம்பிகள் ஒற்றுமையாக மாற நீங்கள் உதவலாம். அல்லது நீங்களே பாதிக்கப்பட்டவர்களாக இருந்தாலும் அந்த பாதிப்பிலிருந்து கண்டிப்பாக வெளிவரலாம். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.